ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இயல் 1 கல்விக்கண் திறந்தவர் உரைநடை பாடத்தில் இருக்கக்கூடிய வினா விடைகள். மாணவர்கள் பள்ளிக்கூடம் போகாததற்கு கூறிய காரணம் என்ன? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. மாணவர்கள் பள்ளிக்கூடம் போகாததற்கு கூறிய காரணம் என்ன? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. காமராசர் அவர்கள் நாடு முழுவதும் எத்தனை ஆயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு எடுத்திருப்பதாக கூறினார்? 50,000. காமராசர் அவர்கள் நாடு முழுவதும் எத்தனை ஆயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு எடுத்திருப்பதாக கூறினார்? 50,000. ஆரம்ப பள்ளி எவ்வளவு தூரத்தில் அமைக்க வேண்டும் என்றார்? 1 மைல் தூரம். ஆரம்ப பள்ளி எவ்வளவு தூரத்தில் அமைக்க வேண்டும் என்றார்? 1 மைல் தூரம். நடுநிலை பள்ளி எவ்வளவு தூரத்தில் இருக்க வேண்டும் என்று கூறினார்? 3 மைல் தூரம். நடுநிலை பள்ளி எவ்வளவு தூரத்தில் இருக்க வேண்டும் என்று கூறினார்? 3 மைல் தூரம். 5 மைல் தூரத்தில் டேஷ் அமைய வேண்டும். உயர்நிலை பள்ளி. 5 மைல் தூரத்தில் டேஷ் அமைய வேண்டும். உயர்நிலை பள்ளி. மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராசர். மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராசர். கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? காமராசர். கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? காமராசர். காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன? 6000 தொடக்கப் பள்ளிகள். காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன? 6000 தொடக்கப் பள்ளிகள். மாநிலம் முழுவதும் டேஷ் சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். இலவச கட்டாய கல்வி. மாநிலம் முழுவதும் டேஷ் சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். இலவச கட்டாய கல்வி. பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க டேஷ் திட்டத்தை அறிமுகம் செய்தார். சீருடை திட்டம். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க டேஷ் திட்டத்தை அறிமுகம் செய்தார். சீருடை திட்டம். எந்த பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டது? மதுரை பல்கலைக்கழகம். எந்த பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டது? மதுரை பல்கலைக்கழகம். நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராசர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? 1976. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராசர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? 1976.
சென்னையில் உள்ள டேஸ் நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. உள்நாட்டு விமான நிலையம். சென்னையில் உள்ள டேஸ் நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. உள்நாட்டு விமான நிலையம். காமராசருக்கு கன்னியாகுமரியில் எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? 2/10/2000. காமராசருக்கு கன்னியாகுமரியில் எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? 2/10/2000. காமராசரின் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாளை நாம் டேஷ் நாளாக கொண்டாடுகிறோம். கல்வி வளர்ச்சி நாள். காமராசரின் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாளை நாம் டேஷ் நாளாக கொண்டாடுகிறோம். கல்வி வளர்ச்சி நாள். பசியின்றி பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. பசியின்றி பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு பிரித்து எழுதுக. படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு பிரித்து எழுதுக. படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு சேர்த்து எழுதுக. காட்டாறு. காடு கூட்டல் ஆறு சேர்த்து எழுதுக. காட்டாறு. காமராசரின் சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், கருப்பு காந்தி, கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். பெருந்தலைவர், கருப்பு காந்தி, கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.